அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது செப்டம்பர் மாதத்திற்கான முக்கிய தினங்களும் நிகழ்வுகளும். செப்டம்பர் 1ஆம் தேதி LIC தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக செப்டம்பர் 2 உலக தேங்காய் தினமாக கடைபிடிக்கிறோம். தேங்காய் உற்பத்தியில் இந்தியா தான் உலகின் நம்பர் 1ஆக இருக்குது. அடுத்ததாக செப்டம்பர் 5 தேசிய ஆசிரியர் தினம் கடைபிடிக்கிறோம். நம்முடைய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் தான் நம்முடைய தேசிய ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கிறோம். அதே செப்டம்பர் 8 சர்வதேச எழுத்தறிவு தினம். அதே போல் செப்டம்பர் 8 இன்னொன்று உலக ஃபிசியோதெரபி தினமாகவும் கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக செப்டம்பர் 9 உலக முதலுதவி தினம். செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினம். செப்டம்பர் 11 தேசிய வன தியாகிகள் தினம். செப்டம்பர் 14 தேசிய ஹிந்தி தினம். செப்டம்பர் 15 தேசிய பொறியாளர்கள் தினம். செப்டம்பர் 15 சர்வதேச ஜனநாயக தினம். செப்டம்பர் 16 உலக ஓசோன் தினம். செப்டம்பர் 16 உலக சிவப்பு பாண்டா தினம். செப்டம்பர் 17 ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைந்த தினம் செப்டம்பர் 17. அதே போல் செப்டம்பர் 17 உலக நோயாளிகள் பாதுகாப்பு தினம். செப்டம்பர் 18 சம ஊதிய தினம். செப்டம்பர் 18 உலக மூங்கில் தினம். செப்டம்பர் 21 அமைதி மற்றும் அகிம்சைக்கான தினம். செப்டம்பர் 21 உலக அல்சைமர் தினம். செப்டம்பர் 22 உலக காண்டாமிருக தினம். செப்டம்பர் 22 உலக ரோஸ் தினம். இது ஏன் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, உலகின் முதல் புற்றுநோயாளியான மெலிண்டா ரோஸ் அப்படிங்கிறவர் கனடாவை சேர்ந்தவர். அவருடைய நினைவாக இந்த உலக ரோஸ் தினம் கடைபிடிக்கிறாங்க. செப்டம்பர் 23 சைகை மொழிகளின் சர்வதேச தினம். செப்டம்பர் 25 உலக கனவு தினம். செப்டம்பர் 25 உலக மருந்தாளுநர்கள் தினம். செப்டம்பர் 26 உலக கருத்தடை தினம். செப்டம்பர் 26 உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம். செப்டம்பர் 26 CSIR தினம். செப்டம்பர் 27 உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் 28 உலக ரேபிஸ் தினம். செப்டம்பர் 28 உலக கடல்சார் தினம். செப்டம்பர் 29 உலக இதய தினம். செப்டம்பர் 30 உலக மொழிபெயர்ப்பு தினம். இது எல்லாமே நாம் செப்டம்பர் மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய தினங்கள். அடுத்த காணொளியில் அக்டோபர் மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை காணலாம். நன்றி, வணக்கம்.